வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எங்கள் ஸ்டைலில் எப்படி பண்ணணும் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முதல்ல நம்ம ஒரு பெரிய கருப்பு சட்டி எடுத்து அடுப்பு மேலே வச்சு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே பாதி உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 10லேருந்து 20 பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கிளாஸ் பதத்துக்கு வந்த அப்புறமா நம்ம தக்காளி 3 பழுத்த தக்காளியை இதில் சேர்க்குறோம். தக்காளி நல்லா சுருங்கி வெந்து வரணும். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம 2 எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை இதில் சேர்க்க போகிறோம். அந்த புளி தண்ணியில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கோம். அதனால் மசாலாவை நம்ம வதக்கல்ல ஆட் பண்ணல, புளி தண்ணியிலே ஆட் பண்ணியிருக்கோம். அதை நல்லா ஊற்றி இது கொதிக்கணும். இது கொதிக்க 20 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட்டான முட்டையை வந்து டேரெக்டாக உடச்சி அப்படியே குழம்புல போடக்கூடாது. முட்டை எப்பவுமே ஒரு கிண்ணத்தில் உடச்சி, இதை பாருங்கள் எப்படி அழகாக இது பண்ணுறாங்க, அந்த கிண்ணத்துலேருந்து எடுத்து தான் குழம்புல ஊற்றணும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஊற்றுனீங்கன்னா முட்டை திரிஞ்சிரும், அந்த எல்லோ முழுசாக வராது. இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். சிம்மில் வச்சு, ஃபுல்லாக வச்சு நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா கண்டிப்பாக தீஞ்சிரும். முட்டை தோல்லாம் தீஞ்சிட்டு குழம்பு நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கடைசியாக நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டான சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 30 சின்ன வெங்காயத்தை நல்லா நசுக்கி இது மாதிரி போட்டு இந்த ஸ்டேஜில் போடணும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான எங்கள் ஸ்டைல் உடச்சி ஊட்டின முட்டை குழம்பு ready friends. Thank you friends.